அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பு நெஞ்சங்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் எனது முதல் மரியாதைக்குரிய வணக்கத்தை, வாழ்த்துக்களை என்றும் அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். மக்கள் நீதியின் பாதையிலே இந்த காணொளியில் மீண்டும் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த காணொளி நவம்பர் ஏழாம் தேதி நம்மவரின் பிறந்த நாள் நிகழ்வுகள் பற்றியது. ஏற்கனவே மதுரவாயில் பூந்தமல்லி திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் மாவட்ட செயலாளர் பாஷில் அவர்கள் மைய நிர்வாகிகள் அனைவரோடும் கலந்து ஆலோசனை செய்து நவம்பர் ஏழாம் தேதியன்று என்னென்ன நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்று முன்கூட்டியே திட்டமிட்டது அறிந்ததே. எப்படி திட்டமிட்டோமோ அதைவிட சிறப்பாக செயலாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நிகழ்வுகள் அற்புதமான முறையிலே நம்மவரின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அதில் நவம்பர் ஏழாம் தேதி முன்னதாகவே அதற்கான பிறந்த நாள் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. தமிழகம் எங்கும் எல்லா மாவட்டத்திலும் எல்லா தொகுதிகளிலும் நம்மவருக்காக மக்கள் நீதி மய்யம் மிகவும் அருமையான முறையில் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டு வந்தது. மதுரவாயில் தொகுதியில் நமது நகர செயலாளர் மதிவாணன் அவர்கள் அரும்பாடுபட்டு ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு பேட்மிட்டன் போட்டியை உள் அரங்கத்தில் மிகவும் அருமையான முறையில் அமைத்திருந்தார். அந்த நிகழ்வுக்கு மாநில செயலாளர் தகவல் தொழில்நுட்பம் கிருபாகரன் அவர்கள் அந்த பேட்மிண்டன் போட்டியை காலையிலே துவக்கி வைத்தார். பிறகு சான்றிதழ் வழங்க அந்த இறுதிப் போட்டியில் நமது மக்கள் நீதி மையத்தின் காவலர், முன்னாள் காவல்துறை அதிகாரி அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஏஜி மௌரியா அவர்கள் வருகை தந்து மைய நிர்வாகிகளோடு ஆலோசனை செய்து எல்லோரையும் அரவணைத்து அந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அனைத்து விளையாட்டு வீரர்களை வாழ்த்தி பாராட்டி சான்றிதழ் வழங்கினார்.
அருமையான முறையில் வித்தியாசமான முறையிலே அந்த நிகழ்வு நடந்தது. பிறகு ஆங்காங்கே நகரச் செயலாளர் ராமு அவர்கள் ஆங்காங்கே கொடியேற்றி ஒரு நூறு நபர்களுக்கு அன்னதானமிட்டார். திருமுருகன் அவர்கள் ஒரு ஆதரவற்ற இல்லத்துக்கு சென்று கண் மருத்துவம் செய்து உதவி செய்து கண்ணாடிகள் வழங்கினார். சண்முகப்பிரியன் வட்ட செயலாளர் மற்றும் ஏனைய நண்பர்கள் ராஜ்குமார் அவர்கள் அந்தந்த பகுதியிலே ஒரு கோலப் போட்டி நடத்துவது மற்றும் வித்தியாசமான முறையில் இந்த பிறந்தநாள் நிகழ்வை அருமையாக கொண்டாடப்பட்டு வந்தது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வட்ட செயலாளராக பணி செய்து கொண்டிருக்கின்ற நான் நமது பகுதியில் மரக்கன்று நடும் திட்டம், சிறந்த இயற்கை ஆர்வலரை தேர்வு செய்து பரிசுகள் வழங்கினோம். அருமையான முறையில் அந்த நிகழ்வு நடந்தேறியது. அதே நேரத்தில் இந்த நிகழ்வுக்கு வந்த மாவட்ட செயலாளர் அவர்கள், பாசில் அவர்கள், தொழிலாளர் நல அணியினுடைய மாவட்ட செயலாளர் சரவணகுமார் அவர்கள், தகவல் தொழில்நுட்பம் மாவட்ட செயலாளர் லட்சுமணன் அவர்கள், பால் பிரதீப் மாநில நட்பணி இயக்கத்தினுடைய துணை பொறுப்பாளர் அனைவரும் வந்து அந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். இதுபோன்ற மரக்கன்று நடுவது திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள், ஒரு குறளுக்கு ஒரு மரம் என்கிற அடிப்படையில் அந்த நிகழ்வு இனிதே துவங்கப்பட்டது நம்மவரினுடைய பிறந்த நாள் அன்று. அதே நேரத்தில் மகளிர் அணியினுடைய குழந்தைகள் நல அணியின் மாவட்ட செயலாளர் ஷியாம்லா அவர்கள் அவர்களும் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் பெண்ணியம் பேசும் மையம் என்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை சமூக நலக்கூடத்திலே மகளிர்களை வரவழைத்து அருமையான முறையில் அந்த நிகழ்வை அரங்கேற்றினார்கள். பிறந்த நாள் அருமையான முறையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இப்படி மைய நிர்வாகிகள் அனைவரும் ஆங்காங்கே அற்புதமான முறையிலே அந்த நிகழ்வு நடந்தேறியது. எஸ் டி மோகன் அவர்கள் மாவட்ட செயலாளர் சென்னையிலே ஒரு கால்பந்து ஆட்ட விளையாட்டுப் போட்டியில் மிக அருமையான முறையில் அந்த நிகழ்வை நடத்தி காட்டினார். கவிஞர் சிநேகன் அவர்கள், கமிலா நாசர் மேடம் அவர்கள் அந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பித்தார்கள். இப்படி தமிழகம் எங்கும் நவம்பர் ஏழு நம்மவருக்கான பிறந்த நாள் அருமையான முறையில் கொண்டாடப்பட்டது என்கின்ற நிகழ்வை, ஒரு சில நிகழ்வை நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் அற்புதமான நிகழ்வுகள் ஆங்காங்கே எல்லா மாவட்டத்திலும் மிக அருமையான முறையில் நடந்தேறியது. நவம்பர் ஏழாம் தேதி நம்மவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறார் என்கிற செய்தி கேட்டு மதுரவாயல் பூந்தமல்லி மைய நிர்வாகிகளும் மற்றவர்களும் ஒரு மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு உற்சாகமான வரவேற்பை கொடுத்து இருசக்கர மோட்டார் சைக்கிள் கொடிகளுடன் நான்கு சக்கர கார் பவனி வர அவருடைய அந்த சிகப்பு நிற வேன், பிரச்சார வேன் ஒன்று தயாராகி இருக்கிறது. அந்த வேனோட அணிவகுத்து நம்மவர் அந்த நிகழ்ச்சிக்கு செல்ல அருமையான முறையில் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்வு காலையிலே நவம்பர் ஏழு பிறந்த நாள் அன்று நம்மவருக்கு உற்சாகமான வரவேற்பை கொடுத்தது மகிழ்ச்சியான விஷயம். இந்த காணொளியில் அதை நான் பதிவு செய்கிறேன். இனி வரும் காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் தயாராகி கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் உங்களை சந்திக்கிறேன். நிகழ்வுகளை பற்றி பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். வெற்றி நம் கையில். விடியலுக்கு இல்லை தூரம். விடியும் வரை காத்திருப்போம். முயற்சிகள் வீழ்வதில்லை, அலைகள் ஓய்வதில்லை. வெற்றி நமதே, நாளை நமதே. நன்றி, வணக்கம். ஆ ஆ சாரி சாரி.
மக்கள் நீதி மய்யம் சார்பாகவும் தலைவர் நம்மவர் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கமல் சார் அவர் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து நம்ம சமுதாயத்துக்கு சொல்லியிருக்காரு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த மரக்கன்று நடுறது. இந்த மரக்கன்று நடுறது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம். மரம் இருந்தால் தான் நிலத்தடி நீர் நம்மளுக்கு கிடைக்கும், மழை பெய்ய வாய்ப்பாக இருக்கும். அதனால் மக்க கமல் சாரோட பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் சார்பாக நாங்கள் மரக்கன்று நிறைய இடத்துல நட்டுக்கிட்டு இருக்கோம். அது மூலிமா இங்கே ஒரு மரக்கன்று இப்போ தான் நான் நடுறதுக்கான ஏற்பாடுகள் செய்த kubendhra mohan அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை மாதிரி நிறைய பேர் மரக்கன்று நடணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி சார். உங்களுக்கு இந்த மரம் நடுற ஆர்வம் எத்தனை வயசுலேருந்து?
அது சின்ன வயசுலேருந்து வந்து சார், சின்ன சின்னதுலேருந்து நான்
சின்ன வயசு இல்லை இல்லை உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறனால தான் இங்கே இந்த இந்த இடம்லாம் இவ்வளோ பசுமையாக இருக்குது. அந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மரம் நீங்கள் வச்சுருக்கீங்க. அதுக்காக தான் நாங்கள் பர்டிகுலராக இங்கே செலெக்ஷன் பண்ணி ஒரு உங்களுக்கு ஒரு மரம் மரக்கன்றுகள் கொடுக்குறோம் கிஃப்டாக.
அதனால் ஒன்றுமே தப்பு இல்லை, வரலாம் வாங்க. வந்து
இந்த மரம்லாம் நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு நட்டு?
நான் சின்ன வயசுலேருந்தே இருக்குது.
ம்
நான் நான் பிறந்ததுக்கு முன்னாடிலேருந்தே இருக்குது.
ஓ, நல்ல விஷயம், சூப்பர். இந்த மாதிரி இருக்கிறனால தான் உங்களுக்கு வந்து எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ குளுமையாக எவ்வளோ இதாக இருக்கா பாருங்கள் இந்த ஏரியா. பாருங்கள், அந்த மரத்தை அப்படியே கண்டினியூஸாக அப்படியே வளங்க. மரத்துக்கு தயவு செய்து வெட்டிடாமல் அதை பார்த்துக்காதுங்க. ஆ, ரொம்ப நன்றி.
இதுவாக இருக்குது.
அப்படி சொல்கிறீங்க. அதான் சொன்னேன், எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆனால் ஏன்?
அனைவருக்கும் வணக்கம். நமது நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வட்டத்திலே ஒரு வீட்டில் மரக்கன்று, மரம், வேப்ப மரம், தென்னை மரம் எல்லாம் வந்து வளர்த்தணும் அப்படின்னு முதல்ல அவர் கேட்கும்போது, உங்களுக்கு எத்தனை மரம் வேணால் நம்ம வீட்டில் நடுங்க, நான் வந்து மரத்தை வளர்க்குறேன் அப்படின்னு இயற்கை மீது ஆர்வலராக இருக்கார். நம்ம மக்கள் நீதி மையத்தினுடைய கிளை செயலாளரும் இணைந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அவர் சிறந்த இயற்கை ஆர்வலர் இந்த பகுதியில் அப்படின்னு தேர்வு செஞ்சு நம்ம மாவட்ட செயலர் பாசில் அவர்கள் இந்த பரிசை அவர்களுக்கு வழங்குவார்.
நன்றி நன்றி, இது மிகுந்த மகிழ்ச்சி. இதே நம்மவரோட ஒரு வசனம் நம்ம எல்லார் மனசுலையும் ஞாபகம் இருக்கும், நம்மளை திரும்ப திரும்ப ஊக்குவிக்கும். விதை நான் போட்டதுன்னு. அந்த விதையை நம்ம இன்னைக்கு நிறுவ இருக்கோம். அதுக்கு இந்த விஷயங்களை நல்ல சிறப்பாக முன்னெடுத்திருந்த இந்த பகுதியோட வட்ட செயலாளர் திரு kubendhra mohan அவர்களுக்கும், அவருக்கு எல்லா விதமான ஆலோசனையும் வழங்கி கூட உறுதுணையாக நின்று நல்லா சிறப்பாக செஞ்சிருக்கும் நம்மளோட நகர செயலாளர் திரு மதிவாணன் அவர்களுக்கும், உறுதுணையாக இருந்து இந்த வேலைகளை ஒத்துழைத்த திரு தம்பி ரோஹித் அவர்களுக்கும், மேலும் இங்கே இந்த சென்னை மண்டல இளைஞரணி மாநில பொறுப்பாளர் திரு பால் பிரதீப், நம்ம மகளிர் அணி ஷியாமலா மேடம், சரவணகுமார் அவர்கள், லக்ஷ்மணன் எல்லாருக்கும், அதே மாதிரி நம்ம வட்ட செயலாளர் நூற்றி நாற்பத்தாறாவது வட்டம் ராஜ்குமார், சந்திரபோஸ் சார் எல்லாருக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த மரம் நடும் நிகழ்வு நம்மளோட பிறந்தநாளை மட்டும் பல நலத்திட்ட உதவிகள் நம்ம செஞ்சு வரோம். அதன் ஒரு பகுதியாக இந்த மரம் நடும் நிகழ்வு இன்னைக்கு இந்த இடத்துல இந்த சின்ன ஒரு அவேர்னஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த விழிப்புணர்வாக நாங்கள் செய்யக்கூடிய விஷயம் மேலும் மேலும்.
மற்றும் ஏனைய நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த மரக்கன்று நடுகின்ற திட்டத்தை நம் மாவட்ட செயலாளர் பாசில் அவர்கள் துவங்கி வைக்கின்றார். அவருக்கு இந்த இந்த பகுதிக்கு வருகை தந்ததற்கு
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
நமது மாவட்ட செயலாளர் பாசில் அவர்கள் இப்பொழுது முதல் மரத்தை நடுகிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் குறளை பெருமைப்படுத்தும் விதமாக முதல் மரத்தை முதல் குறளினுடைய நினைவாக நடுகிறார். அனைவருக்கும் வணக்கம். நமது மகளிர் அணி குழந்தைகள் அணியினுடைய மாவட்ட செயலாளர் சியாமலா அவர்கள் இரண்டாவது மரத்தை நடுகிறார். கற்றதெல்லாம் ஆய பயனன்கள் வாளறிவன் நற்றார் கொள்ளாரெனின் என்னும் அந்த இரண்டாவது குறளினுடைய நினைவாக இரண்டாவது மரத்தை நடுகிறார்.
அதுல கூட அந்த
Clap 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 clap.
Sir முன்னாடி போய் சொல்லுங்க சார். சார் முன்னாடி போய் சொல்லுங்க.
வேறு வேறு டிஸ்டர்ப் ஆகுது.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருக்குறளில் நான்காவது குறளாக வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்னும் இந்த நான்காவது குறளை பெருமைப்படுத்தும் விதமாக கொய்யா மரக்கன்றை இப்பொழுது நமது தொழிலாளர் அணி சரவணகுமார் அவர்கள் நடுகின்றார். நம்ம வணக்கம். நூற்றி ஐம்பத்தி நான்காவது வட்டப்பகுதியினுடைய கிளை செயலாளர் நம்ம சந்திரபோஸ் அவர்கள் இப்பொழுது ஐந்தாவது மரக்கன்றை நடுகிறார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்னும் இந்த குறளை பெருமைப்படுத்தும் விதமாக ஐந்தாவது மரக்கன்றை நட்டிருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியினுடைய ஆறாவது திருக்குறளை பெருமைப்படுத்தும் விதமாக நமது நகர செயலாளர் ராமு அவர்களும் ராஜ் குமார் அவர்களும் சண்முகப்பிரியன் அவர்களும் இந்த மரக்கன்றை நடுகிறார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் எனும் இந்த குறளை பெருமைப்படுத்துகிறார். அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருக்குறளில் ஏழாவது குறளான தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்னும் திரு அனைவருக்கும் வணக்கம். இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வட்டத்தினுடைய பகுதியிலே வீட்டிலே மரக்க மரக்கன்று மற்றும் ஏற்கனவே மரங்களை நட்டு அதுக்கு செடி ஊற்றி தண்ணீர் ஊற்றி நல்லா வளர்த்து கொண்டு இருக்கின்றார். மிகச்சிறந்த ஒரு இயற்கை ஆர்வலராக இருக்கின்ற நமது பகுதியைச் சேர்ந்த கோபி அவர்கள் நம் மையத்தினுடைய உறுப்பினராகவும் இருந்து நமக்கு உறுதுணையாக இருக்கிறார். அவருக்கு சிறந்த இயற்கை ஆர்வலர் இந்த பகுதியினுடைய ஆர்வலராக நம் மாவட்ட செயலாளர் பாசில் அவர்கள் இந்த அன்பளிப்பை வழங்குவார்.
நன்றி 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 பிரதர்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.